அப்போஸ்தலர் நடபடிகள் பதினெட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியால் கெங்கரியா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சீரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினான். பிரிஸ்கில்லாளும் ஆக்கில்லாவும் அவனுடனே கூட போனார்கள் என்று வாசிக்கிறோம். இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லா என்ற இந்த குடும்பம், இந்த ஜோடியை பார்ப்பீங்களானா, இந்த பரிசுத்த vedhagamத்தில் ஆறு முறை அவர்களுடைய ஜோடி பெயர் இருக்கிறது. இந்த ஆறு முறை அவர்களுடைய பெயர் பயன்படுத்தப்பட்டுள்ள முதலாவது சந்தர்ப்பம் தான் இப்ப நம்ம வாசித்தோம், பிரிஸ்கில்லா ஆக்கில்லா. இவர்களிடத்திலே நாம கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்றால், இந்த ஆறு முறை இவர்களுடைய பெயர் எங்கெல்லாம் வேதத்தில் இருக்கோ அதுல எல்லாமே இவங்க ரெண்டு பேரா தான் அவங்க அறிமுகப்படுத்தப்படுறாங்க. ஒரு முறை ஆகிலும் ஆக்கில்லாவை தனியாகவும் மனைவி பிரிஸ்கில்லாவை தனியாகவும் வேதம் குறிப்பிடாம both of them appeared together. அவருடைய ரெண்டு பெயர்களும் ஒரே சமயத்தில் அது நமக்கு கொண்டு வரப்படுகிறது. இது ஏதோ ஒரு செய்தியை நமக்கு சொல்லுகிறது. என்ன செய்தி தெரியுமா? இவங்க எங்க போனாலும் சரி, எதை செய்தாலும் சரி, ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க? சேர்ந்தே இருந்தாங்க. நிறைய பேர் உஷாரா இருக்கீங்க, நல்லா கேட்டு கேட்டு நல்லா பழகிட்டீங்கன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்தே பயணித்திருக்கிறாங்க, சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க, சேர்ந்து தங்கள் வாழ்க்கையை ஒருமித்து நடத்திருக்காங்க. இது ஒரு பெரிய பாடம். பாஸ்டர் வந்து மனைவியையும் கணவனையும் திருமண நாள்ல சேர்த்து வைக்கிறது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா அதுக்கப்புறமா ஒன்னா சேர்ந்து இருக்கிறத அடிக்கடி பார்க்க முடியல. பிரதர்கிட்ட கேட்க மாட்டேங்க, எங்க பிரதர் மனைவி எங்க? அவங்க அவங்க அவ்வளவுதான். அதுக்கப்புறமா நம்ம தான் ஃபில் பண்ணிக்கணும். அவர் எங்க போனார்? அவர் வருவார், எப்பயாவது வருவார். அவர் எப்போ வருவார்னு நமக்கு தெரியாது. இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் ஜோடியா தான் பார்க்கலாம். ஒன்றா பயணிப்பாங்க, ஒன்றா இருக்கிறதுல ஒரு மகிழ்ச்சி. சில பேருக்கு திருமணம் பண்ணணும் திருமணம் பண்ணணும்னு ஆத்திரம் இருக்கு, பயங்கர அவசரம், கல்யாணம் பண்ணி ஆகணும் அப்படின்றது வாழ்க்கையினுடைய பெரிய லட்சியமாக நினைச்சு கல்யாணம் பண்றாங்க. ஆனா கல்யாணம் பண்ண பிறகு ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கவே மாட்டாங்க. இவர் வந்து இவங்க தான் தான் மனைவின்னு அறிமுகம் பண்றதுக்கு இவருக்கு அவ்வளோ கூச்சமாயிரும். அந்த அம்மாக்கு இவர் தான் என் புருஷன்னு சொல்லி அறிமுகம் பண்றதுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரே கூச்சம். ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கவே மாட்டாங்க, ஒன்றா தென்படவே மாட்டாங்க. இதுல ஒரு நல்ல பாடம் நம்ம படிக்கிறோம். கல்யாணம் எதுக்கு பண்றோம், எதுக்கு குடும்பம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறதுக்கு இல்ல, அவர்கள் இருவரும் இருவராய் இராமல் எப்படி இருப்பாங்க? ஒருவராய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுது இல்லையா? அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள். கணவன் மனைவி ஒருவரோடு ஒருவர் சேர்ந்து இருப்பது, சேர்ந்து பயணிப்பது, சேர்ந்து சாப்பிடுவது, சேர்ந்து வெளியே செல்வது, சேர்ந்து ஊழியம் செய்யறது, இதுல எல்லாம் ரொம்ப ஆசைப்படணும். அல்லேலூயா. என்ன சத்தம் வர மாட்டேங்குது? ஆ, திருப்பி இன்னொரு முறை சேர்த்து வைக்கணும் போல இருக்கு நிறைய பேரை. என்ன ஸோ சோர்ந்து போகாம கணவன் மனைவி என்ன பண்ணணும்னா சேர்ந்து இருக்க பழகணும், விரும்பணும். பாருங்க, மனைவியை வந்து எங்கேயாவது வெளியே போகும்போது நீ வா அப்படின்னு கூப்பிடுறதுல கணவனுக்கு என்ன இருக்கணும்? சந்தோஷம் இருக்கணும். நீ இங்கேயே கடை, நீ வராத அப்படி சொல்லக்கூடாது. அது மாதிரி சில பேர், ஏங்க நான் வரேன், நீ எல்லாம் வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வரேன், நீ இங்கேயே இரு. ஏதோ நீங்க வால்கனோவை ஆராய்ச்சி பண்ண போறீங்கன்னா தனியா போயிட்டு வாங்க. ஏதோ ஆழ்துளை குணர்ல கிணறுல போய் இறங்கி வேலை செய்ய போற தனியா போயிட்டு வாங்க, இங்கே இருமான்னு சொல்லி பத்திரப்படுத்திட்டு போங்க. மற்றபடி அனுதின வேலைகளுக்கு போகும்போது, ஒரு கடைக்கு போகும்போது, நீங்க சந்தோஷமா வெளியே போகும்போது, விசேஷமா சாப்பிட போகும்போது தனியா போய் சாப்பிட்டு வரக்கூடாது. சில பேர் சாப்பிட்டு வந்துட்டு சும்மாவாவது இருக்கலாம், பரவாயில்ல. அந்த பரோட்டா என்ன டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா, உலகத்திலே அந்த மாதிரி கிடைக்காது. யூடியூப்பை பார்த்துட்டு போய் சாப்பிட்டு வந்தேன், ரொம்ப அருமையா இருக்கு, ரொம்ப அருமையா இருக்குன்னா எரிச்சலை மூட்டக்கூடாது. ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்? ஒன்னா சேர்ந்து போகணும், ஒன்னா பயணிக்கணும், ஒன்னா இருக்கணும். அதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. இப்போ இந்த செல்ஃபி கல்ச்சர் வர வந்துச்சு. நிறைய பேர் தங்களையே சுத்தி சுத்தி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி நீங்க மகிழக்கூடாது. எப்பவுமே நம்ம என்ன செய்யணும்னா சேர்ந்து இருப்பதுல ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம், ஒரு பரவசம். ஹல்லேலூயா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷம் ஒன்னா இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நாட்கள் வந்து புகையை போல கடந்து போகுது. கல்யாணம் ஆகிறதுக்கு இருபத்தஞ்சு முப்பது வயசு ஆகி போகுது. அதுக்கப்புறமா வாழ்நாளை பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுது, கர்த்தர் நியமித்த நாள் எழுபது வருஷம் தானா. அப்படி பார்த்தா மிச்சம் மீதி நாற்பது வருஷம் தான் இருக்கு. அந்த நாற்பது வருஷமும் மடமடமடன்னு வாழ்க்கையை விட்டு என்ன பண்ணிடுது? கடந்து போயிடுது இல்லையா? பிள்ளைகளை பெற்றுட்டீங்கன்னா அவ்வளோதான். எப்படி தான் நாள் ஓடுதுன்னே தெரியாது, எப்படி வருஷம் போகுதுன்னே தெரியாது, மடமடன் காலம் முடிஞ்சு போகுது. அப்போ இருக்கிறதே கொஞ்ச நாள் தான். ஒன்றா இருக்கிற கொஞ்ச நாள்ல என்ன பண்ணணும்? ஒருமித்து வாசம் பண்ண, ஒன்றாய் சேர்ந்து வர மகிழ வேண்டும். ஒரு ஆமீன் சொல்லுங்க. சில பேர் இப்போ ஒரு புதுசா ஒரு ட்ரெண்ட் ஒன்று கிளம்பி இருக்கு இல்லையா? யார் எப்போ வெளியே வந்தாலும் மேட்சிங் ட்ரெஸ் போட்டு வராங்க. எங்க கூட்டத்திலேயே தொலைஞ்சு போக முடியாது. அந்த மாதிரி முன்னாடி பிள்ளை பிள்ளைகளுக்கு தான் மேட்சிங் மேட்சிங்காக போட்டு வராங்க. இப்போ கணவன் மனைவியே மேட்சிங்காக போட்டு வராங்க. அதனால தப்பு, நான் தப்பு சொல்ல போறேன்னு நினச்சிடாதீங்க, ரொம்ப பாராட்டுறேன், நல்லது தான். இந்த மாதிரி பொறுமை இருக்கே உங்களுக்குலாம். கடையில் போய் கரெக்டாக கலரை பார்த்து, சட்டையை பார்த்து, புடவையை பார்த்து மேட்ச் பண்ணுறதெல்லாம் அதெல்லாம் பொறுமை வந்து பெரிய கிருபை தான். இவ்வளோ தூரம் நீங்கள் கமிட்டடாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷம் தான். அந்த மேட்சிங் வந்து ஃபோட்டோக்கு மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயும் எப்படி தான் இருக்கணும்? வெரி குட், மேட்சிங்காக இருக்கணும். எல்லாவற்றிலையும் ஒருமித்து இருக்க வேண்டும். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமா இருக்கிறது. அங்கே கர்த்தர் தம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். எல்லாத்துலேயும் ஒரு மனமா இருக்கணும். ஜெபிக்கும் போது கூட ரெண்டு பேரும் ஒரே குறிப்புக்காக ஜெபம் பண்ணணும். ரெண்டு பேரும் ஒருமித்து ஜெபம் பண்ணணும். அவர் வேணும்னு ஜெபம் பண்ணா நீங்க வேணான்னு ஜெபம் பண்ணக்கூடாது. அவர் ஆண்டவரே தாருமையானா வேணாம் ஆண்டவரே கொடுத்துறாதீங்க ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணக்கூடாது. சில பேர் அதனால ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஜெபம் பண்றது. நீ அந்த ரூம்ல போய் ஜெபம் பண்ணு, நான் இந்த ரூம்ல ஜெபம் பண்றேன். இவர் ஒரு டீமுக்காக ஜெபம் பண்ணுவார், அந்த ஒரு டீமுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. இப்படி நம்ம ஜெபிக்கும். எல்லாத்துலயும் எப்படி இருக்கணும் சொல்லுங்க? ஒன்றா இருக்கணும், ஒருமித்து இருக்கணும், ஒன்னா போறதுல சந்தோஷப்படணும். சில பேர் ஊருக்கு போறது கூட ஒன்னா போற ஒரு பழக்கம் இருக்கணும். ஆமேன். ஒன்னா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். பாருங்க, சிலர் வேலை நிமித்தமா வெளிநாடுகளுக்கு போயிடுறாங்க. மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருஷம்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியாத நிர்பந்தமான நிலைகள்ல போய் உட்காந்துடுறாங்க. அது தவிர்க்க முடியாத ஒரு காரியம். ஆனா நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, உங்க அம்மா வீட்டுக்கு போறீங்க, அப்பா வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா ஒன்னா போகணும்னு விரும்பணும். வரும்போதும் ஒன்னா வரணும்னு ஆ விரும்பணும். சில பேர் அம்மா வீட்டில் போய் ரெண்டு அவர் டாட்டா காமிச்சா, நீ போயிட்டு வாயா, நாங்கள் இருக்கிறோம் இங்கே ரெண்டு மாசம் இருக்கோம், நீ எப்படியாவது சாப்பிடுவியோ சாப்பிட மாட்டியோ, பட்டினி கிடந்து சாவியோ, அது எப்படின்னா போ, ஏதாவது விசேஷ செய்தினா சொல்லு வரோம். இப்படி அனுப்பி விடக்கூடாது. என்ன செய்யணும்னா ஒன்னா போனோம், என்ன பண்ணணும், ஒன்னா வரணும். அப்படி நீங்க ஒருமித்து வாசம் பண்றது எப்படி இருக்கு? ஒரு பெரிய சந்தோஷம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதா. பிள்ளைகளை கூட இந்த ஒருமித்து வாழ்றதுக்கு தான் நம்ம பயன்படுத்தணுமே தவிர பிரிஞ்சு போறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் சண்டை போட்டுக்கிட்டு பிள்ளைகளை தான் நடுவில் போஸ்ட்மேன் மாதிரி அனுப்பிட்டு உட்காந்துருப்பாங்க. அவருக்கு என்ன வேணும் கேட்டு வா சொல்லு போ, அவருக்கு என்ன வேணும் தண்ணியை கொண்டு கொடுப்போ, குடிச்சிட்டு சாகட்டும் போ. இப்படி இப்படி பிள்ளைகளை நடுவில் அனுப்பி விட்டு போய் பிள்ளைகளை போய் போஸ்ட்மேன் வேலைலாம் பார்க்கக்கூடாது. ரெண்டு பேரும் ஒருமித்து இருக்கணும். பிள்ளைகளை அப்படி பார்க்கணும். எங்கள் அப்பா அம்மா எப்பவுமே எல்லாத்துலேயும் ஒன்றா இருப்பாங்க, ஒன்றா செய்வாங்க, ஒன்றா அவங்க திட்டமிடுவாங்க, ஒன்றா தீர்மானம் எடுப்பாங்க, ஒன்றா ஜெபிப்பாங்க, ஒன்றா அவங்க முயற்சி எடுப்பாங்க. ரெண்டு பேரும் பிரிக்க முடியாத ஒரு அன்பு ஜோடியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த லவ் பேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது தெரியுமா? என்ன ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க? லவ் பேர்ட்ஸ்னு ஒன்று இருக்குது, உண்மையாகவே இருக்குது, பார்த்துருப்பீங்க. அந்த லவ் பேர்ட்ஸை வந்து என்ன, ஏன் லவ் பேர்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா, அதில் ஒரு ஜோடி செத்து போச்சுன்னா இன்னொரு ஜோடி என்ன பண்ணாதான், சாப்பிடவே சாப்பிடாது. இந்த டால்ஃபின்ஸ் இருக்கு பாருங்க, அதையும் அப்படிதான் சொல்றாங்க. அந்த டால்ஃபின் மீன் கூட கடைசி வரைக்கும் தான் வாழ்நாள்ல அந்த ஜோடியோட தான் இருக்குமா, எங்க போனாலும் அந்த ஜோடியோட தான் போகுமா. அதை பத்தி அப்படி ரொம்ப அருமையா சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இதை பார்த்தாவது நம்ம பாடம் படிக்கணும். ஏன் பாஸ்டர் டால்ஃபின்லாம் கொண்டு வரீங்க, அதை பார்த்தாவது பாடம் படிச்சா நல்லா இருக்கும் என்ன? அப்போ நம்ம ஒருமித்து அந்த ஜோடியா இருக்கிறது, ஒருமித்து ஒன்றா இருப்பது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகும்போது கூட எப்படி போகணும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, ஒன்றா போகணும். ஹல்லேலூயா. நீங்க முந்தின பஸ், அவர் பிந்தின பஸ்ல வரக்கூடாது. எல்லாம் ஒன்னா போகணும். ஒன்னா போய் கர்த்தருடைய ஆலயத்துல ஒருமித்து போய் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும். எல்லா இடங்களும் கூடுமான மட்டும் எதை பிளான் பண்ணாலும் ஒன்றா டிராவல் பண்ண, ஒன்றா தங்கி இருக்க, ஒன்றா பயணிக்க பிளான் பண்ணும் போதே அப்படி பிளான் பண்ணணும். உங்க ஆஃபீஸில் டூர்னு கூப்பிட்டாங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லணும், வந்தா யாரோட தான் வருவேன், ஃபேமிலியோட தான் வருவேன். அல்ட்டா உன் டூர் வேணாம், ஒன்று வேணாம், போயா. உங்களை உன்னை பார்த்து நான் என்ன பண்ணேன்? தாஜ்மஹாலை பார்த்து என்ன பண்ணேன்? சில பேர் தாஜ்மஹாலை தனியாக போய் ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. தாஜ்மஹால் எது கட்டினாங்கன்னே உங்களுக்கு தெரியும். அந்த மனுஷன் மனைவிக்காக ஏங்கி கட்டினா இவர் தனியாக போய் ரசிச்சு கட்டிக்கிட்டு இருக்காரு, இவர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. போனால் ரெண்டு பேர் உட்காரணும். அதில் என்ன சொல்றாங்க, தாஜ்மஹாலில் ஒரு லவ் சீட்டுன்னு ஒன்று இருக்கான் தெரியுமா? அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தெரியலன்னா இப்போ தெரிஞ்சுக்கிடுங்க. சரி, அதனால இப்போ அடுத்த வருஷம் எல்லாம் ஆகிறாதான் நினைக்கிறேன் பயணம். அதில் தான் லவ் சீட்டுன்னு சொல்றாங்க. அதில் தான் ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பண்றாங்களா, ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன்னா, எல்லாவற்றிலையும் கணவன் மனைவியாக கர்த்தர் இணைத்ததே எதுக்காக தான்? Very good. ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும்? ஒருமித்து இருக்கணும், ஒன்றா இருக்கணும். சில பேர் தங்க ஃப்ரெண்ட்ஸை தங்க மனைவி இவங்க தான் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, அவ்வளோ வெக்கமாயிருது, ரொம்ப கூச்சம். ஏன்னா இவர் பயங்கரமான உலக அழகர் இவர். அதனால மனைவி இன்ட்ரோடியூஸ் பண்ணிட்டா இவருடைய பேரு பிரஸ்தாபம் கம்மியாயிரும் பாருங்க. அதனால இவர் இன்ட்ரோடியூஸ் பண்ண மாட்டார். அதனால இவர் தனியா போயிட்டு வருவார். அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும் சொல்லுங்க? ஒன்றா. ஆக்கிலா பிரிஸ்கில்லா எங்கள் ஆறு முறை வேதத்துல பயன்படுத்தப்பட்ட அவங்க பெயர்கள் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அவங்க ஒன்றாகவே இருந்து பயணித்த காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை கூட அப்படி ஒருமித்து வாசம் பண்ண, ஒன்றாய் பயணிக்க, ஒன்றாய் நாம வந்து ஒருவரோடு ஒருவர் இருப்பதில் மகிழ கர்த்தர் நமக்கு கிருபையாக என்ன செய்யணும்? இரக்கம் பாராட்டணும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.